வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். லோ பட்ஜெட்டில் இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலையே நூறுரூவா தாங்க. ஒரு சதுரடியின் விலை நூறுரூவா தாங்க. லோ பட்ஜெட்டில் இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த சதுரடி பார்த்தீங்கன்னா நாலாயிரம் சதுரடிங்க. மொத்த சதுரடி நாலாயிரம் சதுரடிங்க. பிளாட்டு போட்ட இடங்க. மூணு பக்கமும் ரோடு வசதி இருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை நூறுரூவா தாங்க. நாலாயிரம் சதுரடி நிலம் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் தாங்க. நாலாயிரம் சதுரடி நிலம் நாலு லட்சம் தாங்க. கிரைய செலவு முற்றிலும் இலவசங்க. பத்திரப்பதிவு முற்றிலும் இலவசமாக செஞ்சு கொடுத்துறாங்க. மூணு பக்கம் ரோடுங்க. பிளாட் போட்ட இடம் தாங்க. இடம் எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் டு நாமக்கல் பைபாஸ் ரோடுங்க. புதுச்சத்திரங்க. புதுச்சத்திரம் பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஏலூர் கிராமத்தில் தாங்க இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.